சூடு வச்சுக்கினேன்.
சூடு வச்சுக்கினியா?
இது இங்க.
ஃபர்ஸ்ட் நாளே இப்படி சோகமா நடக்குது. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, அதானே அந்த பாட்டு தானே?
அப்படின்னு அது எங்க வீட்டுக்காரர் எனக்கு டெடிகேட் பண்றது, நான் அதுக்கு எதுவும் சொல்ல.
ஏய். நல்லா இருக்கான்னு மறக்காம ஒரு கமெண்ட் போட்டுருங்க. என்னுடைய மனைவி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நியூ இயர் அதுவுமா ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, தயிர் பச்சடி. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து இனிய காலை வணக்கங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து புது வருஷம் பிறந்திருக்கு. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நம்ம மொத்தம் ஃபேமிலி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. பழசெல்லாம் தள்ளி போட்டு மனசில் புதுசை ஒண்டி நினச்சிட்டு நல்லா இருங்க. மற்றவங்க பேசலை, இவங்க பேசல, அவங்க பேசலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம கிட்ட யார் யார் பேசுகிறாங்களோ அவங்க கூட பழகிட்டு நம்ம லைஃப் அப்படியே போயிட்டே இருக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நாங்கள் கோலமே போடல. நம்ம ஊரில் எல்லாரும் கோலம் போட்டாங்க, நம்ம ஒண்டி போடல. இனிமேல் தான் கோலம் போட போகிறோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சுங்க. நைட் வந்து பாப்பா வேற முழிச்சிட்டு இருந்தா, நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ போடுவோம் பாருங்க. எத்தனை மணி, 11:45 வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க வந்தாங்கன்னா பனி டைமு, குழந்தை அவளும் எங்கள் கூட வெளியே இருப்பான்ட்டு நாங்கள் கோலம் போடல. அது கோலம் போடவே இல்லை. சரி காலையில எழுந்து போட்டுக்கலான்னா அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், படுத்து வந்து தூங்கிட்டோம். காலைல எழுந்ததே 7:30 மணிக்கு தாங்க. இன்னைக்கு 7:30 மணிக்கு எழுந்து இப்போதான் கோலமே இனிமேல் தான் போட போகிறோம். கோலம் போட்டு இனிமேல தான் போயிட்டு எதனா நியூ இயர் அதுமா ஸ்பெஷல் எதனா செய்யணும். அதுவும் இல்லாத நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பனி, ரொம்ப பனியாக இருக்குது. எழுந்தே வெளியே வர முடியல. அம்மா இங்கே போட்டு முடிச்சிட்டேன் கோலம்.
என்னம்மா? ஆ.
இதை சுத்திரி என்ன போடுறதுன்னு தெரியல. அம்மா என்ன கலர் போடலாம்?
ம். போடு போடு, உனக்கு பிடிச்ச கலரு
நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட் என்ன கலர் போடுறதுன்னு.
போடு. எல்லோ கலர் போடு, ஆரஞ்சு கலர் போடு.
ஸ்டார்ல எல்லோ போடுவா?
ஆ போடு. குங்குமம் கலர் போடு. ஆ அந்த கலர் தான் போடு.
நைட்டே போட்டு இருந்தா இவ்வளவு வேலை இருக்குமா? அவளை கோவிலாண்ட இட்டுன்னு போயிருக்கலாம். ஏன்னா வந்து 12 மணி டைம் இல்லை, அதனால இட்டுன்னு போக கூடாதுன்னு தான். அவ 11:45 ஆயிடுச்சு, அதுக்குள்ள தூங்க வச்சுட்டோம். தூங்கவே இல்லை அப்ப கூட. ஏன்னா பாட்டுங்கெல்லாம் போட்டுன்னு இருந்தாங்களே, அதனால தூங்கவே இல்லை. எப்படியாச்சும் மியா வரும் அப்படி இப்படின்னு சொல்லி தூங்க வச்சாச்சு. இல்லைன்னா அந்த அம்மாவும் கோயிலுக்கு வந்திருப்பாங்க, ஸ்ரீவாணி அம்மாவும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சிடுறேன். லாஸ்ட்டாக என் கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க.
5 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. ஏதோ சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் தான் போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த கோலம் ஏதோ என்னால் முடிஞ்சு சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு கோலமே போட தெரியாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்குள்ளே ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துக்கினாங்க. ஸ்ரீவாணி எழுந்துக்கினா மாமா? நல்ல வேளை கோலம் போட்டு முடிச்ச உடனே எழுந்துக்கினாங்க.
ஏந்துக்குண்ணா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து எழுந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் டிஃபனும் முடிஞ்சுதுங்க. டிஃபன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் செஞ்ச மாதிரி தாங்க. போன வருஷம் வந்து சப்பாத்தி சுட்டு தக்காளி சட்னி வச்சோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூரி சுட்டு தக்காளி சட்னி வச்சோம். பாருங்க, போன வருஷம் செஞ்சதே இந்த வருஷம் நாங்கள் சாப்பிட்டோம் பாருங்க. அப்போ நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோன்னு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர்னாலே வந்து நிறைய பேர் வெளியே போவீங்க. அதுக்கப்புறம் பற்றி பார்த்தீங்கன்னா வீட்டில் கிராண்டாக எதுனா எந்த நாள் வந்தாலும் சரி, இந்த வீட்டில் வந்து நல்ல நாள் அதுவுமா ஏதாச்சும் அடுப்பு பற்ற வச்சு சமைச்சு நம்ம வீட்டில் சாப்பிடணும், சாமி கும்பிடணும்.
சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் லலிதா?
இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் சொல்றதோட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஓகே,
சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லுங்க ஹாய். அப்படியே ஸ்ரீவானிக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
ஹாய்.
ஒரு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. காலையில் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புது ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
ஆமா, நான் சொல்லவே இல்லையே.
இதுக்கப்புறம் என்னப்பா சொல்லிடுங்க.
ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயருங்க. இனி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தூய தமிழ்ல சொல்றாங்களா மாமா?
நானா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து சொல்லிட்டியா?
சரிப்பா, உனக்கு என்ன வேணும் சமையல்?
என்ன சார், என்ன இன்னைக்கு என்ன சிக்கனா மட்டனா மீனா?
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நீ எது செஞ்சாலும் ஓகே தான்.
சரி, இன்னைக்கு வந்து நான் ஒரு உறுதிமொழி ஒன்று எடுக்கலான்னு இருக்கேன்.
என்ன ஒரு இது லலிதா?
எந்த காரணத்தை கொண்டும்
ஆ, நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
ஏய் அப்படிலாம் இல்லை, அது போன வருஷம் சொல்லிட்டு முடிஞ்சிச்சு சரியா?
வேற
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு உறுதிமொழி ஒன்று எடுக்கலான்னு இருக்கேன். அது என்னன்னு வந்து நான் லாஸ்ட்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சரி வாங்க சமையல் பண்ணிடலாம்.
நான் லலிதா, நான் எத்தனை பேருக்கு பிரியாணி செய்ய போறேன்?
என்னண்ணா, நான் பிரியாணி தான் செய்யறேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இல்லையே, இதோ தக்காளி போதுமா? இவ்வளோ தக்காளி?
சரி, என்ன பிரியாணி?
என்ன பிரியாணி நீ தான் சொல்லணும்.
சிக்கன் பிரியாணி தானா?
சிக்கன் பிரியாணியா?
ஆமா,
என்ன இவ்வளோ தக்காளி போதுமா? இவ்வளோ தக்காளி
பத்தாதுன்னு நினைக்கிறேன். இதுவோ எப்படியோ ஒரு 10 கிலோ செய்ய போறேன்.
அடிப்பாவி, நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள 4 பேர், ஸ்ரீவாணி சேர்த்தா 5 பேரு.
ஆமாப்பா, உனக்கு 2.5 கிலோ, எனக்கு 2.5 கிலோ, அப்பாவுக்கு 2.5 கிலோ, அம்மாவுக்கு 2.5 கிலோ, ஸ்ரீவாணிக்கு அதை கொஞ்சம் கொஞ்சோண்டு குஸ்கா.
ஓ, அவ வந்து தக்காளி அஞ்சு நிக்கிறா, நீ கொத்தமல்லி எப்பதான் செய்யறது?
யானைண்ணா, இன்னைக்கு ஒரு நாளானா ரெஸ்ட் கொடுக்குறியா?
என்னமா?
இன்னைக்கு ஒரு நாளானா எதுனா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வர வைக்கிறியா? இன்னைக்கு கூட செய்துனே இருக்கணுமா?
வருஷம் 365 நாள்
வீட்டிலே தான் செய்யணுமா?
இப்படி சொல்லுமா. வருஷம் 365 நாளும் 65,
ஆ, வருஷம் 305 நாளும், 305 நாளும் வீட்டிலே செய்யணுமா?
முன்னூத்தஞ்சு
365 நாள்.
ஆ, 365 நாளும் வீட்டிலே தான் செய்யணுமா?
அம்மா, எப்பவுமே வந்து ஹோட்டல் சாப்பாடை விட வீட்டு சாப்பாடு தான்.
ம் இருந்தாலும் டெய்லி ஒரு நாளானா ரெஸ்ட் இருக்கணும்ல. எல்லாரும் நியூ இயர் அதுவும் கோயிலுங்களுக்கு போவாங்க, பீச்சுங்களுக்கு போவாங்க, பார்க்குங்களுக்கு போவாங்க. எங்கேயுமே போகல, வீட்டில் உட்காந்து இதை செய்யணும் உட்காந்துக்கிறோம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க எங்கன்னா வெளியே போறாங்க ஆசைப்படுறாங்கன்னு தெரியுது.
ஆ,
வெளியே போறதுக்கு ஆசைப்படுறாங்க.
வெளியே போகிறதுக்குன்னு இல்லைப்பா, ஒரு ரெஸ்ட்டு. என்னடா, ஹோட்டலில் வாங்கினோமா, சாப்பிட்டோமா, எதுவும் கழுவாத, அப்படி அப்படி மேலே அக்கா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு எல்லாமே பிரச்சனை தானே.
அம்மா, உனக்கு சாமான் கழுவுறது தான் பிரச்சனையாம்மா?
நான் சமையல் செய்யறதும் பிரச்சனை, டிஃபன் செய்யணும், சாப்பாடு செய்யணும், அது சாப்பிட்டது கழுவணும், அப்புறம் வீடு வாசல் பெருக்கணும், எல்லாமே கஷ்டம் தானே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்பா. இங்க பாருங்க, இது வந்து இன்னும் மசாலாலாம் நான் போடல. சிக்கன் பக்கோடாவுக்கு வந்து போட்டு வச்சிருக்கேன்.
இன்னுமா போடாம ஒன்றும் வச்சுன்னு இருக்க?
போடணும் ஆல்ரெடி வந்து இங்கே பாருங்க, பிரியாணிக்கு வந்து மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து போட்டேன். வெறும் மிளகாத்தூளுங்க, கலந்த மிளகாத்தூள் போடல. ஏன் நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு இருக்கேன்னா வந்து தாளிக்கிறப்ப போட்டால் தான் நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பிரியாணி செஞ்சிடலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா, தயிர் பச்சடிங்க. இன்னொரு ஸ்பெஷலான ஐட்டமும் வாங்கி வச்சிருக்கோம், அதுவும் செய்யணும். செய்கிறப்ப காட்டுறேன் பாருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்ரீவாணி பாப்பாக்கு லைக் பண்ணுங்க.
ஏ நியூ இயர் லலிதா, நியூ இயருக்காகவும் ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த வீடியோ தான் லலிதா.
ஆமாம், நியூ இயருக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த வீடியோ தான். என்ன சொல்றது, ஸ்ரீவாணி பாப்பா ட்ரெஸ்ஸு பாருங்க எப்படி இருக்குன்னு. என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துடுச்சுங்க, அதனால இன்னும் தூங்கலை.
ஹாய்.
தூங்குறதுக்கோசரம் அவங்க இப்படி அப்படின்னு உறங்கின்னு இருக்கிறாங்க பாருங்க. அப்புறம் பாப்பா வந்து நைட்டெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா.
நானா தூக்கம் வந்துச்சா?
அந்த வீடியோலாம் நான் எடுத்திருக்கேன், அதுவும் போடுறேன். இந்த வீடியோலயே அதுவும் போடுறேன், நீங்க பாருங்க. அவ டான்ஸ் எப்படி ஆடி, அதாவது எத்தனை மணி ராத்திரி அந்த டைம்ல போய் வெளியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்கு நம்ம வீட்டில். அது என்னன்னா, டைம் பாருங்க, 10 ஆக போகுதுங்க நம்ம வீட்டில். நீங்களே பாருங்க, 10 ஆக போதா? 10 ஆக போகுதுங்களா டைமு? அப்பாவும் வெளியே இருக்கிறாங்க, லலிதாவும் வெளியே இருக்கிறாங்க, ஸ்ரீவாணியும் வெளியே இருக்கிறாங்க. அது எதனால வெளியே இருக்கிறாங்கன்னா நீங்களே பாருங்க என்ன நடக்குது.
அங்க மோளம் அடிக்கலையாங்க, அதனால ஏன் மோளம் அடிக்கலன்னு கேக்குறான். இங்க வா, இங்க வா. ராக்கி அடி, ராக்கி மோளா. ஆடு ஆடு. ஏன்டா மோளம் அடிக்கல நீங்க? கேளு கேளு கேளு, ஏன் மோளம் அடிக்கல கேளு. நாங்க மோளம் அடிச்சுன்னு இருக்காங்க, அதுக்கு ஆடின்னு இருக்காங்க டான்ஸ். ஆடு ஆடு. சூப்பர் சூப்பர். ஆ ஆ நல்லா ஆடு, வலிச்சு வலிச்சு ஆடு, காலை வலிச்சு வலிச்சு ஆடு, கையெல்லாம் தூக்கி ஆடு, கையெல்லாம் தூக்கிக்கோ. ஆடு ஆடு ஆடு. ஏய் ஏய்.
இங்க இங்க பா, இங்க பா, இங்க பா. நீ கை தூக்கிறாரு, கை தூக்கிறாரு. தூக்கம் வந்து இப்படி ஆடு. கீழே உக்காந்து உக்காந்து ஆடு, கீழே உக்காந்து உக்காந்து ஆடு. ஆ, சரி சரி. இந்த இப்படி இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா கால் பாரு, அம்மா கால் பாரு. ஏந்து ஏந்து. இங்க வா, இதோ இங்க வா. சரி, இங்க வா. அவ எனக்கு சொல்லி கொடுக்குறா டான்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா டான்ஸ் ஆடுறான்னு அவ எனக்கு சொல்லி கொடுப்பா பழகுது டான்ஸ். அங்க ஆடுற, அங்க அடிக்கிற மோளத்துக்கு ஆடி நிக்கிறா டான்ஸ். அவ எப்படி அங்க போறா, மோளம் அடிக்கிற இடத்துக்கு இன்னும் போறா. ஆ வா வா, ஆ வா வா வா, ஆ வா. இங்க சுதி சரியா வரலையா, அதனால ஸ்ட்ரெயிட்டா அங்கேயே போயிடுறா. வா வா. எங்க போயிட்டானுங்களா அவனுங்க? எங்க போயிட்டு இருக்கிறானுங்களா? ஏ விக்கி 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 விக்கி, இங்க வாடா, கொஞ்சம் மாலை இருடா, குழந்தை டான்ஸ் ஆட போறா. வாடா
ஏய் போயிட்டானுங்கம்மா அவனுங்க, டைம் ஆயிடுச்சுமா.
வாடாவா? சரி வாடா, போயிடலாம், வா வாடா. கோட்டுவாயே வந்துருச்சு. 10 மணிக்கு வெளியே வந்து ஒரே ஆட்டம் டான்ஸு. டைம் 10:30 ஆயிடுச்சு, இப்போ 11 ஆயிடுச்சு. இன்னும் கோலம் போடல. தெருவாசல எல்லாருமே கோலம் போட்டாங்க, இன்னும் நம்ம போடல, அப்படியே இருக்கு பாருங்க. இவ்வளோ தூங்க வச்சுட்டு போடலான்னா எங்கே தூங்குறா, டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இப்போ அவங்க மோளை அடிக்கலன்னு போயிட்டாங்கன்ட்டு ஒரே அழ. சரி இட்டுன்னு போய் பண்ணாச்சு தூங்க வைக்கலாம்னு இட்டுன்னு போகிறோம். பாப்பா தூங்குவாளா என்னன்னு தெரியல. ஸ்ரீவாணி பாப்பா டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. லாஸ்ட்ல தான் செம்ம ட்விஸ்டே இருக்குது. நான் எடுக்கிற உறுதிமொழி ஒண்டி பாருங்க, எல்லாரும் அதே மாதிரி உறுதிமொழி எடுப்பீங்க பாருங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டாச்சு. இது கூட வந்து வெங்காயமும் போட்டுக்கிறேன் நான்.
என்னடி சிரிச்சுன்னுக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, அது சொன்னா கூட திட்டுவேன் என்னத்துக்கு.
என்ன சொல்லு, என்ன
இல்ல அம்மா வீடியோ எடுக்கிறேன்னு வந்தாங்க, என்ன ஃபர்ஸ்ட் எடுக்காத கட கட கடன்னு குக்கரை காட்டுறாங்க.
ஆ
அதுதான் எதனா திட்டுவீங்க.
எப்படின்னா நீ கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுருவியா, நான் வந்துட்டு கடை கடான்னு வந்துட்டேன்டி நான்.
கடனுங்களா?
ஆ
சரிங்கம்மா, கொத்தமல்லி புதினா பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. பாருங்க வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலையா? பேஸ்ட்டு போடல,
பேஸ்ட் போடல, பேஸ்ட் வாங்கின்னு வரல.
கொஞ்சம் போடு பேஸ்ட்டு.
ஏன்னா வெங்காயம் அந்த மாதிரி வதங்கும் போதே நம்ம வந்து இந்த புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டால் ஒரு டேஸ்ட் வரும்.
நானா தாத்தா தாத்தான்னுங்கிறாடி அவ.
எல்லாத்தையும் போட்டாச்சு. ஆமா ஸ்ரீவாணிக்கு அவங்க தாத்தா வீட்டுல இருந்தாலே ஜாலி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் இப்ப.
எவ்வளோ எத்தனை இப்போ இஞ்சி பூண்டு போடணும், பூண்டு போடணும், சொல்ல மாட்டேங்கிற.
நான் எப்பயுமே செய்யறப்பெல்லாம் சொல்லிட்டே தான்ப்பா இருக்கேன். எவ்வளோ?
இல்லப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்றல்ல.
ஆ ஆ.
இப்ப பிரியாணிக்கு எவ்வளவு போடணும்? இப்ப நான் ஒரு 10 பல்லு பூண்டு போடணும்னா எவ்வளவு இஞ்சி போடணும்? அது சொன்னா தானே.
சரி நான் சொல்றேன் இருங்க. நான் இஞ்சியும் பூண்டும் எடுத்தும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு, இருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இங்கே பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் போயிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அதுவும் பிரியாணின்னா சொல்லவே தேவையில்ல.
அதுவும் நியூ இயர்னா பிரியாணி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் லலிதா? பிரியாணி ஓகே. வேற என்ன ஸ்பெஷல் நியூ இயர்?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் போட்டாச்சு. தக்காளி கூட வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து திட்டமாக தான் போடுறேன் உப்பு. ஏன்னா பத்தலைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் தொக்காயிடும், நல்லா கொல கொலன்னு வதங்கிடும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் தயிரும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இஞ்சி பூண்டு அக்கா எப்படி அரைக்கணும்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/4 கிலோ 200 இஞ்சி இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து 1/4 கிலோ 200 அந்த மாதிரி இருக்கும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு, இந்த இஞ்சிக்கு இந்த ஒரே ஒரு பல்லு பூண்டு தான். இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நாட்டு பூண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து வெளிநாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க. நான் இது பேர் என்னன்னு தெரியல, மறக்காம யாருன்னா தெரிஞ்சா குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த பூண்டு தான் வந்து நம்ம நாட்டு பூண்டு, நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான். இது டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கும், இது டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்ல. அரைக்கும் போது செம்ம வாசனையா தூக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது கூட அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த பூண்டு டேஸ்ட் இருக்காது. ஏன்னா நான் சாப்பிட்டு சொல்றேன், மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியல. இந்த பூண்டு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பூண்டு எடுத்தீங்கன்னா 2 எடுத்துக்கலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா பூண்டு கம்மியா பண்ணிக்கணும், இஞ்சி கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு நான்வெஜ்ல எல்லாம் போறதுக்கு நல்லா இருக்கும். மேக்சிமம் சொன்னா 1/2 கிலோ இஞ்சி 1/4 கிலோ பூண்டு அந்த மாதிரி எடுத்துக்கங்க. இல்ல 1-2 தான் அரைப்பேன்னு சொன்னீங்கன்னா இங்க பாருங்க, இப்ப இந்த இஞ்சி எடுத்துக்கிறீங்கன்னா இதுல வந்து ஒரு பூண்டு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நான் அந்த மாதிரி தான் செய்றேன். இப்ப இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிட்டோம் நாங்க. பாருங்க, இப்பதான் அரைச்சோம் இஞ்சி பூண்டு. இந்த அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, நான் இப்பதான் அரைச்சி வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 4-5 நாளைக்கு வரும் இந்த இஞ்சி பூண்டு. தக்காளி வதங்கிச்சா பார்க்கலாம் வாங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம்.
லலிதா முடிஞ்சிச்சா?
தோப்பா மசாலா ரெடி ஆயிட்டே இருக்குப்பா. இங்க பாருங்க, நல்லா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துங்க. இதெல்லாம் இதுலயே வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
போடு போடு, நிறைய போடு காரம்.
ஏன்பா அப்படி சொல்ற?
இல்லடி, நீ எவ்வளவு காரம் போட்டாலும் நம்மளுக்கு மிளகாத்தூள் கரெக்டா இருக்கும்ல.
ஓ, அதுக்கு சொல்றீங்களா?
ஆமா.
இல்லைங்க, இப்போ நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்னா அந்த 1 கிலோ சிக்கனுக்கு வந்து தக்காளி வெங்காயம் என்ன எடுத்திருக்கேன்ல, அதுவும் இல்லாத அரிசியும் இருக்கு.
நான் லலிதா பரபரப்பா வேலை செஞ்சுன்னு இருக்கேன் இன்னைக்கு.
ஆமாப்பா, இங்க பாருங்க மசாலா நல்லா வந்துருச்சு. ஏன்னா இதுல வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்னா மசாலா நல்லா வந்துருச்சுங்க. இப்போ வந்து இதுல வந்து நான் சிக்கன் தான் போட போறேன். இங்க பாருங்க, சிக்கன்லயும் வந்து நான் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மசாலாவும் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து தயிரும் சேர்த்துருக்கேன். அதனால இதுல நான் தயிர் போட்டுக்கல. சரி வாங்க சிக்கன் போட்டுடலாம்.
ஆசை ஆசையா செய்யற.
இந்த தண்ணி நான் ஊற்ற மாட்டேன். பாருங்க, இதுல தண்ணி வந்துருச்சு பாருங்க. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டங்க. 10 நிமிஷம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
என்ன லலி, ஆனா ஒன்னா ட்ரெஸ் காமிக்கிற சாரி நல்லா தாண்டி இருக்கு. இங்க வா, அப்படியே நேரா வா, இங்க வா, என்கிட்ட வா, என்கிட்ட வா.
என்ன
அப்பதான் உன்னுடைய ஃபுல் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க பாருங்க, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, அதானே அந்த பாட்டு தானே?
அப்படின்னு அது எங்க வீட்டுக்காரர் எனக்கு டெடிகேட் பண்றது, நான் அதுக்கு எதுவும் சொல்ல.
ஏய். நல்லா இருக்கான்னு மறக்காம ஒரு கமெண்ட் போட்டுருங்க என்னுடைய மனைவி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பகோடாக்கு வந்து இது வந்து மசாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலன்னா நான் வீடியோவில் போட்டிருக்கேன், ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் இதில் என்ன நான் மசாலா போட்டிருக்கேன்ட்டு. ஏன்னா நான் நிறைய வாட்டி சிக்கன் பகோடா போடுறப்போ எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன், மசாலா எப்படி அரைச்சும் போட்டிருக்கேன்னு நான் சொல்லியிருக்கேன். நானா இது பேர் என்ன நானா?
இதுவா சிக்கன் பக்கோடா.
ஆ, தமிழ்ல கோழி 65.
சிக்கன் 65. கோழி 65. ஏய், என்ன கலாய்க்கிறியா? கரெக்டா நான் சொல்ல மாட்டேன்னு தெரிஞ்சுக்கினே கேள்வி கேட்டல நீ.
இது என் அளவுக்கு மூளைலாம் உனக்கு வேலை செய்யல, சட்டுன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரிதான் எங்க வீட்டுல இன்னொரு குள்ளவத்தம் ஒண்ணு இருக்காங்க, அவங்க அதே மாதிரிதான் என் அளவுக்குலாம் மூளை வேலை செய்யாது. கேமராமேன் அவங்க தான் டக்குன்னு சொல்லல கோழி 65ன்னு சொல்ல. இந்த வீட்லயே மூளை எனக்கு தாங்க அதிகமாகுது.
கொஞ்சம் கொஞ்சம் கூட.
இத்தனைக்கும் அப்பா அம்மா மாமா இவங்க 3 பேர் ஆட்டு மூளை சாப்பிடுறாங்க, அப்ப கூட அவங்களுக்கு மூளை இல்லை.
அப்ப நீ என்ன மூளை சாப்பிடுற? கழுத மூளையா?
நான் எந்த மூளையா சாப்பிடல இருந்தாலும் எனக்கு மூளை அதிகமா இருக்கும்.
ஓடி.
இந்த பிரியாணிக்கு நம்ம சிக்கன் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சாதான் நல்லா இருக்கும். உடனே உடனே போட்டால் நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா இருக்காது. ஒரு half an hour ஒரு முக்கால் ஹவர் அந்த மாதிரி போட்டு வேக வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பாருங்க கிரேவி நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணி கிரேவி இங்க பாருங்க ஃபுல்லாகவே நல்லா ரெடி ஆயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதில்
அதான் பாட்டு போட்டாங்க, பச்சை மலை பூவு நீ உச்சியில பேரு.
ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு. நான் இந்த டம்ளர்ல தான் ஊற வச்சேன் அரிசி. ஏன்னா இதுல வந்து ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம
ஹாப்பி நியூ இயர்.
சமையல் அச்சி நாத்து நாத்து.
பிரியாணி தான் நம்ம வீட்டுல இன்னைக்கு பிரியாணி தான். அடி பாவி
அதான் என்ன வீட்ல இருந்து ஈட்டுன்னு வந்துச்சா உன் பிரியாணியோட ஸ்மெல்ல.
பாருப்பா, அவ்வளோ தொலை வந்துடுச்சு அக்காது.
ஏ அவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் happy new year.
4
Hi friends, நான் யாரும் தெரியும்ல, நான் தான் கமல் லலிதாவோட சிஸ்டர்.
8.
ஓகேங்களா? என்னைய நல்லா பாத்துக்கோங்க.
நல்லா பாத்துக்குங்க.
உங்க சமையல் அடி தூள்.
ஏ என்ன எதுவும் இல்ல ட்ரீட் எல்லாம் நியூ இயர்க்கு?
நீ தான் ட்ரீட் வைக்கணும்.
ஏன்
நீ தானே யூடியூப் சேனல் ட்ரெண்டிங்கே இப்பதான் உந்துதானே?
யூடியூப் சேனல் வச்சிருந்தா
ஆமா, 2025 ட்ரெண்டிங்கே நீ தானே. ட்ரீட் நீ வை.
பாத்தியா?
ஏய் எப்படி கோத்து விட்டுக்குது பாருப்பா. 2020ல நம்ம தான் ட்ரெண்டிங்கா. இப்பதான் ஃபர்ஸ்ட் வீடியோ, இந்த வீடியோ தான் போட போறோம்
ஆமாடா,
இன்னைக்குதான் ஃபர்ஸ்டே போட போறோம் நாங்க.
நாங்களே.
நீ தானே ட்ரெண்ட், நீ வைக்கா ட்ரீட் எனக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 6 டம்ளர் அரிசி ஊற வச்சிருக்கேன். 6 டம்ளருக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதோ பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 6 டம்ளர்னு எல்லாம் ஷாக் ஆயிடாதீங்க, அவ்வளோ பெரிய டம்ளர்லாம் இல்லை, இந்த டம்ளர் தான் ஊற வச்சிருக்கேன். 1 கிலோ சிக்கன்ன்றதுனால சரி கொஞ்சம் 2 வேளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சிருக்கோம்.
அவ்வளோதானே லலிதா, முடிஞ்சிச்சா?
தோ உப்பு காரம்லாம் பார்க்கணும்ப்பா.
ஐயோ ஸ்ரீவாணி இல்லையே உப்பு காரம் பார்க்கறதுக்கு.
என்னதான் நான் உப்பு காரம் பார்த்தாலும் அம்மா பார்த்துட்டு சொன்னாதான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அதுல உப்பு இல்லை, அவங்க தான் கரெக்டாக போடுவாங்க. வாங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டுடலாம் நம்ம.
அவ்வளோதானாப்பா?
அவள் தான்ப்பா, 2 விசில் வந்துச்சுன்னா பிரியாணி ரெடிப்பா. சிக்கன் பக்கோடாப்பா.
சிக்கன் பக்கோடா.
ஆமா, இப்பதான் உன் பொண்ணு தூங்குனாங்க. என்ன ஆட்டம் பாவ ஸ்ரீவாணி பாப்பா.
ஐயோ சரியான ஆட்டங்க. நைட்டு நான் நடக்கவே மாட்டேன்டா, ஓடுறான்.
வளர்ந்துட்டாங்கல்லப்பா பாப்பா, அதனால அப்படி இருக்காங்க. இங்க பாருங்க, அப்படியே ஒட்டிக்கும் சில பேருக்கு. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் ஒட்டாத வரணும்னா நம்ம சேனல்லேயே வந்து சிக்கன் வந்து எப்படி வந்து மசாலா போடணும்னு நான் வந்து போட்டு வச்சிருக்கேன். அதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஒட்டிக்கும், ஒரு ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ஒட்டிக்கும், அதை சுரண்டிட்டே இருப்பாங்க. ஏன்னா எனக்கும் வந்து அதுக்கு முன்னாடிலாம் அப்படிதான் இருக்கும், தெரியாது.
நான் தான் சொல்லி கொடுத்தேன் லலிதா.
நான் போட்ட மசாலா அப்படி நீ இவர் தான் சொல்லி கொடுத்தாராம். அது அப்படிதான்பா ஆடும். ஆனா நான் சொல்ற பேச்சே கேட்கும்.
பிரியாணி ரெடியா?
ம் இது ஓபன் பண்றேன் பாருங்க.
தர தர தர. என்னடி நீ சொன்ன மாதிரி 10 பேருக்கு பிரியாணி செய்யற மாதிரி டபரா செட்லாம் எடுத்து வந்து வச்சுக்கிற.
அப்படிலாம் இல்லப்பா,
வா பாரு.
யாருக்குன்னா கொடுக்கலாம்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கு, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன்.
ஓகே கரெக்டு தான் நீ பண்றது.
சரி, இப்ப கறி கலரும் போது உடஞ்சிடும், அதனால இந்த டபரால போட்டா நல்லா இருக்கும்.
ஓகே. ஓ ஆனா லலிதா ஸ்பெஷல் என்னன்னா அடி பிடிக்காது. என்ன லலிதா?
சூடு வச்சுக்கினேன்.
சூடு வச்சுக்கினியா? ஐயோ
பார்த்து செய்யணுமா?
லதா பாரு, ஆனா இதாச்சு.
அது ஆனால் இப்ப தெரியாது, நாளைக்கு தெரியும். வெறுப்பா
எங்க வச்சுக்கின சூடு?
அந்த இடம் தான் படும், அந்த இடம் தான் படும் எல்லாரும்.
சரி சரி, சரியா போயிடும் ஆட்டம், சரியா போயிடும் ஆட்டம். நீ ஒரு விதமா இந்த மாதிரி நடக்குது லலிதாக்கு. ஃபர்ஸ்ட் நாளே இப்படி சோகமா நடக்குது லலிதா.
ஏய் என்ன ஃபர்ஸ்ட் நாளே அடிபட்டா லைஃப் லாங் வரைக்கும் நான் அடிபடாத டிராவல் பண்ணினே இருப்பேன்.
அப்படியா?
ஆமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து நியூ இயர் அதுவுமா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதுவுமா வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, தயிர் பச்சடிங்க. காலையில வந்து சப்பாத்தி அண்ட் வந்து தக்காளி சட்னி தான் சாப்பிட்டோம்.
சரிங்கப்பா, சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
போட்டின்னா நான் ஜெயிச்சிருப்பேன்.
யாரு ஜெயிக்க மாட்டேன்.
போட்டின்னா ஜெயிச்சுட்டு போறான் அப்பா பாருங்க.
சூடாக்குதுப்பா,
இன்னைக்கு நம்ம வீட்டிலங்க நியூ இயர் அதுமா நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் பக்கோடா, அப்புறம் வந்து முட்டை
முட்டை மறந்துட்டேன்பா வேக வைக்கிறதுக்கு.
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி.
முட்டை மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை.
ஏண்டி
ஞாபகம் இல்லை.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
எப்பயுமே
பெல் பட்டன் அழுத்துங்க.
என்னப்பா?
Bell button,
bell button அழுத்துங்க,
நல்ல நாள் அதுவும் நிறைய பேர் எங்க வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னது சப்ஸ்கிரைபா? அது வரலப்பா எங்க சொல்றது, என் பையன் சொல்றான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டில் வந்து நியூ இயர் அதுவுமா இதாங்க ஸ்பெஷல். சந்தோஷமா இருந்தோம், ஹாப்பியா இருந்தோம், ஜாலியா இருந்தோம் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். Okay, bye.
Bell button அழுத்துங்க.
பாய்.